ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, என்னோடய தங்கச்சி பையன், அதாவது ரெண்டாவது பையனுக்கு வந்துட்டு இன்றைக்கி காது குத்துறாங்க. அங்கே தாங்க போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், போகிற வழியில் இது ஏரியா ஆறா? இல்லை இல்லை, ஆறு இல்லை, ஏரி. அழகாக இருந்தது. அதுக்காக தான் நான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். சிம்பிளாக தாங்க பண்ணுறோம். நாங்கள் மட்டும்தான் போகிறோம். நாங்கள், அப்புறம் அப்பா அம்மா, அப்புறம் தாய் மாமன். அவன் தான், அவன் மடியில் தானே காது குத்தணும். ஸோ அவங்க மட்டும்தான். நாங்கள் மூணு ஃபேமிலி தான் போகிறோம். என் ஆடியோக்கு பேக்ரவுண்டில் பாட்டு பாடுற சத்தம் கேட்டால், இங்கே எங்கள் ஊரில் பண்டிகைங்க. அதனால் சுற்றியும் ரெடியாக வச்சுருக்காங்க. அதுதான் கேட்டுட்ருக்கோம். தண்ணி தேவைப்பட்டுச்சு. பக்கத்தில் வந்துட்டு மோட்டரில் தண்ணி போயிட்டு இருந்தது வயலில். இந்த கோயிலை சுற்றியுமே வயல் தாங்க இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. அந்த வயலில் போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. இவர் தான் எங்கள் அப்பா, அப்புறம் அம்மா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. தம்பி வந்துட்டான். இவன் தான் தம்பி, சின்ன தம்பி. பெரிய தம்பி எனக்கு ஒருத்தன் இருக்கான். அவனால் இன்றைக்கி வர முடியல. நாங்களுமே திடீர்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம், தம்பிக்கு போய் இன்றைக்கி மொட்டை அடிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு. அதனால் அவனுக்கு ஆஃபீஸில் லீவ் கொடுக்கல. சரி, சின்ன தம்பியே வந்துட்டான். சரி, அவன் மடியிலே உட்காந்து எல்லாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். முடி மட்டும்தாங்க கோயிலில் முடி கொடுத்துருந்தோம். காது வந்துட்டு சரி போகிற வழியில் நம்ம கடையிலேயே காது குத்திக்கலாம். ஏன்னா வந்துட்டு யாரும் இங்கே வந்து கோயிலுக்கு இவ்வளோ தூரம் வந்து குத்த மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் சரி போகிற வழியிலேயே காது குத்திடலான்னு சொல்லிட்டு ஓமலூரில் ஒரு கடையில் காது குத்திட்டோம். அப்புறம் ஹோட்டலில் அங்கேயே ஓமலூர்லேயே சாப்பிட்டுட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். Thank you.